வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பட்டியலினத்தவரின் மேம்பாடு இல்லாமல் வளர்ச்சியடைந்த இந்தியா சாத்தியமில்லை. ஜார்க்கண்ட் நலத்திட்ட நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பேச்சு. அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சுலீவனுடன் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் சந்திப்பு. இருதரப்பு நட்புறவை மேம்படுத்துவது குறித்து ஆலோசனை. தேசிய நெடுஞ்சாலைகளை அமைப்பதற்கு எட்டு மில்லியன் டன் தரம் பிரிக்கப்பட்ட கழிவுகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தகவல். காந்தியடிகள் கனவு கண்ட தூய்மையான இந்தியாவை உருவாக்குவதில் மத்திய பாஜக அரசு முனைப்புடன் செயல்படுகிறது. தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் சென்னையில் பேச்சு. மதுவிலக்கை தேசிய கொள்கையாக அறிவிக்க வேண்டும். கள்ளக்குறிச்சி விடுதலை சிறுத்தைகளின் மது ஒழிப்பு மாநாட்டில் தீர்மானம். சென்னையில் நடைபெற்ற விமானப்படை சாகச நிகழ்ச்சிகளுக்கான ஒத்திகை மெய்சிலிர்க்க வைக்கும் காட்சிகள். இருபத்தி நான்கு நாடுகள் பங்கேற்கும் உலகக்கோப்பை கோகோ போட்டி அடுத்த ஆண்டு இந்தியாவில் நடத்தப்படும். சர்வதேச கோகோ கூட்டமைப்பு அமைப்பு அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். பட்டியலினத்தவரின் மேம்பாடு இல்லாமல் வளர்ச்சியடைந்த இந்தியா கனவு சாத்தியமில்லை என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் ஹசாரிபாக் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் சுமார் எண்பத்து மூன்றாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். விழாவில் பேசிய பிரதமர் பட்டியலினத்தவரை அதிகாரமிக்கவர்களாக மாற்றாதவரை வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற கனவை சாத்தியமாக்க இயலாது என்றார். இதன் அடிப்படையில் பழங்குடியின மக்களுக்கு அதிகாரம் அளித்து அம்மாநிலத்தில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் திட்டங்களை செயல்படுத்துவதாக குறிப்பிட்டார்.
பட்டியலினத்தவரின் மேம்பாடு என்பதற்கே மத்திய அரசு முன்னுரிமை அளிப்பதாகவும் இதற்காக பல்வேறு திட்டங்களை தமது அரசு செயல்படுத்தி வருவதாகவும் கூறினார். எழுபத்தொன்பதாயிரத்து நூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டுள்ள விளிம்பு நிலை பழங்குடியினர் கிராம வளர்ச்சித் திட்டம் பழங்குடியினர் கிராமங்களில் சமூக பொருளாதார நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் பிரதமர் நம்பிக்கை தெரிவித்தார். நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் பங்களிப்பால் தூய்மை இந்தியா திட்டம் வெற்றியடைந்திருப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மக்கள் அனைவரும் தூய்மையை வாழ்க்கையின் ஒரு அங்கமாக கடைபிடிக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி அறிமுகம் செய்யப்பட்ட தூய்மை இந்தியா திட்டம் பத்து ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இதையொட்டி தலைநகர் தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரதமர் narendramodi சுமார் பத்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான தூய்மை திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் தூய்மை இந்தியா இயக்கத்தின் இலக்கை கோடிக்கணக்கான இந்தியர்கள் தங்கள் இலக்காக கொண்டு பணியாற்றியதை அவர் நினைவு கூர்ந்தார். இந்த திட்டம் வெற்றியடைய பணியாற்றிய தூய்மை பணியாளர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், முக்கிய பிரபலங்கள் ஆகியோருக்கு தமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். அடுத்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இருபத்தொன்றாம் நூற்றாண்டின் வரலாற்றை நினைவு கூறும்போது நிச்சயம் தூய்மை இந்தியா திட்டம் இடம்பெறும் என பிரதமர் நம்பிக்கை தெரிவித்தார்.
स्वच्छ भारत मिशन को, उसकी यात्रा को दस साल के मुकाम पर हम पहुंच चुके हैं। स्वच्छ भारत मिशन की ये यात्रा करोड़ों भारतवासियों की अटूट प्रतिबद्धता का प्रतीक है। बीते दस साल में कोटि कोटि भारतीयों ने इस मिशन को अपनाया है, अपना मिशन बनाया है, इसे अपने जीवन का हिस्सा बनाया है।
அதனைத் தொடர்ந்து தில்லி பந்தாரா பார்க் பகுதியில் உள்ள ஒரு பள்ளிக்கு சென்ற பிரதமர் அங்கு மாணவ மாணவியருடன் இணைந்து பள்ளி வளாகத்தில் தூய்மை பணியை மேற்கொண்டதுடன் அவர்களுடன் கலந்துரையாடினார். அப்போது நல்ல ஆரோக்கியத்திற்கு தூய்மையை கடைபிடிப்பது மிகவும் அவசியம் என்றார்.
आजादी और स्वच्छता दोनों में से अगर कोई एक चीज पसंद करनी है तो मैं स्वच्छता पसंद करूंगा। यानी वो आजादी से भी ज्यादा स्वच्छता को महात्मा देते हैं। अब बताइए, हमारे स्वच्छता के अभियान को आगे बढ़ाना चाहिए नहीं चाहिए? अच्छा, आपको लगता है कि सब स्वच्छता ये कार्यक्रम होना चाहिए कि स्वच्छता ये आदत होनी चाहिए?
आदत।
शाबाश।
பிரதமர் narendramodi க்கு பரிசாக வந்த பொருட்களின் இணையதள ஏலம் அக்டோபர் முப்பத்தொன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு நிகழ்வுகளின் போது பிரதமருக்கு பரிசாக வழங்கப்பட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட நினைவு பரிசுகள் இந்த ஏலத்தில் இடம்பெற்றுள்ளன. செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடங்கிய ஏலம் அக்டோபர் இரண்டாம் தேதி நிறைவடையும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த ஏலம் இம்மாதம் முப்பத்தோராம் தேதி வரை நீட்டிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஏலத்தின் மூலம் ஈட்டப்படும் வருவாய் கங்கையை தூய்மைப்படுத்தும் நமாமி கங்கை திட்டத்திற்கு செலவிடப்பட உள்ளது. எனவே இந்த ஏலத்தில் பொதுமக்கள் அனைவரும் பங்கேற்று கங்கையை தூய்மைப்படுத்தும் திட்டத்திற்கு அதிக அளவில் நிதி உதவி அளிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அமெரிக்கா சென்றுள்ள மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அந்நாட்டு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சுலீவனை சந்தித்து பேசினார். தலைநகர் வாஷிங்டனில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்களும் இந்தியா அமெரிக்கா இடையேயான இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து ஆலோசனை மேற்கொண்டனர். மேலும் சர்வதேச விவகாரங்கள் குறித்த தங்களது கருத்துக்களையும் இருவரும் பகிர்ந்து கொண்டனர். இதுகுறித்து ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஜேக் சுலீவனுடனான சந்திப்பு சிறப்பான அமைந்ததாக கூறியுள்ளார். இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்த ஆக்கப்பூர்வமான விவாதத்தை மேற்கொண்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் தேசிய நெடுஞ்சாலைகளின் கட்டமைப்புக்கு எட்டு மில்லியன் டன் அளவிலான தரம் பிரிக்கப்பட்ட கழிவுகள் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், மாநகராட்சியில் இருந்து பெறப்படும் கழிவுநீர் நீர் மின்சக்தி உற்பத்தி ஆலைக்கு விநியோகம் செய்யப்படுவதாக குறிப்பிட்டார். அதேபோன்று கழிவுகளில் இருந்து உயிரி செறிவூட்டப்பட்ட இயற்கை எரிபொருளை உற்பத்தி செய்ய முடியும் என்று குறிப்பிட்ட நிதின் கட்கரி, இந்த எரிபொருளை வாகனங்களுக்கு பயன்படுத்த நகராட்சிகளும் மாநகராட்சிகளும் முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தூய்மை இந்தியா இயக்கம் கடந்த பத்து ஆண்டுகளில் மக்கள் இயக்கமாக உருவெடுத்திருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். புனித தோமையார் மலை மற்றும் பல்லாவரம் கண்டோன்மெண்ட் கழகத்தின் கீழ் செயல்படும் உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற தூய்மையே சேவை இருவார விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் நிறைவு விழாவில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். அப்போது மகாத்மா காந்தியடிகளின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று தூய்மையை பற்றியது என்றார். இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் நூறு சதவீத கழிப்பிட வசதிகளை பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு செயல்படுத்தியதை சுட்டிக்காட்டினார்.
இதன் இரண்டாவது கட்டமாக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நம்மை சுற்றியுள்ள அரசு அலுவலகங்கள், பள்ளி கட்டிடங்கள் மற்றும் பொது இடங்களை தூய்மைப்படுத்தும் பணி மேற்கொள்ளப்பட்டதாக அவர் கூறினார்.
நம்முடைய தேசப்பிதா காந்தியடிகள் அவர்களுடைய மிக முக்கியமான கொள்கை தூய்மை பாரதத்தில் நாம் தூய்மையாக இருக்க வேண்டும், நம்மளுடைய வீடு தூய்மையாக இருக்க வேண்டும், நம்மளுடைய தெரு தூய்மையாக இருக்க வேண்டும், நம்மளுடைய ஊர் தூய்மையாக இருக்க வேண்டும், நம்மளுடைய நாடு தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய காந்தி ஐயா அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு கனவு. அந்த கனவை நிறைவேற்றும் தலைவராக நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு narendramodi அவர்கள் ஸ்வச் பாரத் தூய்மை இந்தியா ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குமே கழிப்பறை கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நூறு சதவீதமான வீடுகள்ல இன்றைக்கு கழிப்பறை டாய்லெட்ஸ் வந்து கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு narendramodi அவர்களால். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு தூய்மை பாரதம் இரண்டுல நாம் தூய்மையாக இருக்கிறோம், நம்மளுடைய வீடு தூய்மையாக இருக்க வேண்டும், நம்மளுடைய தெரு தூய்மையாக இருக்க வேண்டும், நம்மளுடைய நாடு தூய்மையாக இருக்க வேண்டும். ஸ்வச் பாரத் ரெண்டு மிஷன் அது. அதே நேரத்தில் அரசு அலுவலகங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் இதெல்லாம் கூட தூய்மையாக இருக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைவதில் மாணவ மாணவிகள் மிகப்பெரிய பங்கு வகிப்பதாகவும் எல் முருகன் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு விருதுகளையும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளையும் அமைச்சர் வழங்கினார். முன்னதாக பள்ளி மாணவர்களின் தூய்மையே சேவை விழிப்புணர்வு நாடகம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
அப்துல் கலாம் அவர்கள் கூறியிருக்கிறார். குப்பையை பிரிக்கிறேன். என்னத்தம்மா பிரிக்கிறீங்க? மக்கும் குப்பை, மக்காத குப்பை பிரிக்கிறேன். நம்மளும் பெருக்க வீட்டு போ வாசல்ல போட வேண்டியதுதான். இல்லை, நீ மட்டுமா பெருக்குவ, நானும் பெருக்கி போடுறேன் பாரு.
சென்னை புனித தோமையார் மலை கண்டோன்மெண்ட் போர்டு சார்பில் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் இரண்டு கோடியே பத்து லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த விளையாட்டு திடலை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். பின்னர் அண்ணா சாலையில் உள்ள காதி பவனை பார்வையிட்ட மத்திய இணையமைச்சர் எல் முருகன் யூபிஐ மூலம் டிஜிட்டல் பரிவர்த்தனை செய்து கதர் ஆடைகளை வாங்கினார். ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. தொன்னூறு தொகுதிகளை கொண்ட ஹரியானா சட்டப்பேரவைக்கு ஒரே கட்டமாக தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது. அதன்படி வரும் சனிக்கிழமை இந்த ஒன் தொன்னூறு தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதை முன்னிட்டு அங்கு நடைபெற்று வந்த பல்வேறு அரசியல் கட்சிகளின் அனல் பறக்கும் பிரச்சாரம் இன்று மாலையுடன் முடிவடைகிறது. எனவே தலைவர்கள், வேட்பாளர்கள் உள்ளிட்டோர் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
இதனிடையே வாக்குப்பதிவு நடைபெறும் அக்டோபர் ஐந்தாம் தேதி மாலை ஆறு முப்பது மணி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நடத்த தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நமது டிடி தமிழில் ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முதல் சென்னை மெரினா கடற்கரையிலிருந்து நேரடி ஒளிபரப்பு.
செய்திகள் தொடர்கின்றன. கதர் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ளவர்களின் வாழ்வில் உயர்வை ஏற்படுத்தும் வகையில் கதர் ஆடைகளை அணிந்து நெசவாளர்களை மகிழ்விப்போம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அரசு செய்திக்குறிப்பில், இந்திய விடுதலைப் போராட்டத்தின் போது அகிம்சை ஆயுதமாக அண்ணல் காந்தியடிகளால் முன்மொழியப்பட்ட கதர் கைத்தறி ஆடைகளை தயாரிப்பது, கைராட்டைகளை கொண்டு நூல் நூற்பது, கதர் ரகங்களை நெசவு செய்வது ஆகியவற்றில் தமிழ்நாடு முன்னோடியாக திகழ்வதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள கதர் நூற்பாளர்கள் மற்றும் நெசவாளர்களின் நலன்களை கருத்தில் கொண்டு கதர் கிராம தொழில் வாரியம் மூலம் தமிழ்நாடு அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து கதர் நூற்போர் மற்றும் நெய்வோரின் வாழ்க்கையிலும் உயர்வை ஏற்படுத்தி கதர் தொழிலுக்கு கை கொடுக்கும் வகையில் மக்கள் செயல்பட வேண்டும் எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். மதுவிலக்கை தேசிய கொள்கையாக அறிவிக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளது. அக்கட்சி சார்பில் கள்ளக்குறிச்சியில் நேற்று நடைபெற்ற மது ஒழிப்பு மாநாட்டில் பனிரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த தீர்மானங்களை முன்மொழிந்த அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், மதுவிலக்கை அமல்படுத்தும் மாநிலங்களுக்கு ஏற்படும் வருவாய் இழப்பை ஈடுகட்ட சிறப்பு நிதி மற்றும் ஜிஎஸ்டி இழப்பீடு வழங்க வேண்டும் என்றார். மேலும் மதுக்கடைகளை மூட கால அட்டவணை நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார்.
ஆகியவற்றின் நுகர்வுக்கு தடையை கொண்டு வர அரசு முயற்சிக்கும் என்று கூறுகிறது. இதன் அடிப்படையிலேயே சுதந்திரத்திற்கு பிறகு அமைந்த காங்கிரஸ் அரசு மதுவிலக்கு விசாரணை ஆணையம் ஒன்றை அமைத்தது. இந்தியா முழுவதும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கான பரிந்துரைகளை அந்த ஆணையம் அளித்தது.
மக்களை திசை திருப்புவதற்காகவே மது ஒழிப்பு மாநாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தியிருப்பதாக பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா விமர்சித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்திய மது ஒழிப்பு மாநாட்டிற்கு பல்வேறு இடங்களில் டாஸ்மாக் கடைகளை திறந்த திமுகவினரை அழைத்தது ஏன் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற விமானப்படை சாகச ஒத்திகை நிகழ்ச்சியை ஏராளமானோர் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் வகையில் சென்னை மெரினா கடற்கரையில் வான் சாகச நிகழ்ச்சி அக்டோபர் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. விமானப்படையில் ஆகாஷ் கங்கா, சூரியகிரண், சாரங், இலகுரக ஹெலிகாப்டர்கள், தேஜஸ், சேட்டக், ரஃபேல், மிகு, மிராஜ், சுகோய் உள்ளிட்ட இருபது வகைகளைச் சேர்ந்த விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் இந்த வான் சாகசத்தில் பங்கேற்க உள்ளன. இதற்காக மெரினா கடற்கரையில் மூன்றாவது நாளாக நேற்றும் இந்திய விமானப்படை வீரர்களின் ஏர் ஷோ ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. மிராஜ் இரண்டாயிரம் வா விமானங்கள் வானில் பறந்து கொண்டே எரிபொருள் நிரப்புவது போன்ற ஒத்திகையும், ஜாகுவார் விமானங்கள் பறந்து மூன்று திசைகளில் பிரிந்து வெடிகளை வீசிய காட்சிகளும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. புதுச்சேரி அரசின் உள்ளாட்சி அரசின் துறை சார்பில் நடைபெற்ற தூய்மை இந்தியா திட்ட பத்தாம் ஆண்டு நிறைவு விழாவில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கம்பன் கலையரங்கில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற துணைநிலை ஆளுநர் கே கைலாஷ்நாதன் இத்திட்டத்தில் சிறப்பாக பணியாற்றிய தூய்மை பணியாளர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு விருதுகள் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் தாயின் பெயரில் மரக்கன்று நடும் பிரதமரின் திட்டத்திற்கான உறுதிமொழியை ஆளுநர் வாசிக்க நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தூய்மை இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கையெழுத்து இயக்கத்தையும் அவர் தொடங்கி வைத்தார். சட்டப்பேரவைத் தலைவர் ஆர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
திருவள்ளூர் மாவட்டம் திருப்பாலைவனம் காவல் நிலையத்தில் ஆவடி காவல் துணை ஆணையர் பாலகிருஷ்ணன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது காவல் நிலையத்தில் போதிய காவலர்கள் பணிக்கு உள்ளனரா மற்றும் வழக்கு விவரங்கள், அடிப்படை வசதிகள் உள்ளிட்டவை முறையாக செயல்படுத்தப்படுகிறதா என்பது குறித்தும் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து திருட்டு உள்ளிட்ட குற்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்களுக்கு தேவையான பாதுகாப்பு வசதிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் காவல்துறையினருக்கு அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது எண்ணூர் உதவி ஆணையர் வீரகுமார், காவல் ஆய்வாளர் முருகேசன் உள்ளிட்ட காவல்துறையினர் உடன் இருந்தனர். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் போதைப்பொருள் தடுப்பு மற்றும் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இனி ஒரு விதி செய்வோம் என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பெண் குழந்தைகளுக்கு நிகழும் வன்முறைகளுக்கு எதிராகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆறாயிரம் மாணவ மாணவிகள் பங்கேற்று பரதம், சிலம்பம், பறை, கும்மியாட்டம் ஆகிய நடனங்களை ஆடி விழிப்புணர்வு ஏற்படுத்தி சாதனையை நிகழ்த்தினர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி விமலா, முன்னாள் வேலூர் மாவட்ட ஆட்சியர் ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கினர். ஐம்பத்தாறு ஆண்டுகளுக்கு முன்பு ஹிமாச்சல பிரதேசத்தின் ரோக்தங் பாஸ் பனிச்சிகரத்தில் விமான விபத்தில் உயிரிழந்த ராணுவ வீரர்களின் உடல் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டாம் ஆண்டு இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஏ என் பனிரெண்டு விமானம் நூற்றி இரண்டு ராணுவ வீரர்களுடன் சண்டிகரில் இருந்து புறப்பட்டுள்ளது. அப்போது ஹிமாச்சல பிரதேசத்தின் ரோக்தங் பாஸ் என்ற பனிச்சிகரத்தின் மேல் சென்றபோது இந்த விமானம் விழுந்து நொறுங்கியுள்ளது. பல ஆண்டுகளாக விமானத்தின் உடைந்த பாகங்களையும் இறந்தவர்களின் உடல்களையும் ராணுவத்தினர் தேடி வந்த நிலையில் தற்போது நான்கு ராணுவ வீரர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளது. புரட்டாசி மாத அமாவாசையை ஒட்டி காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலில் உள்ள அலங்கார மண்டபத்தில் பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. பால், தயிர், மஞ்சள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை கொண்டு திருமஞ்சனம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உற்சவர் வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியருடன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் நடைபெற்ற தீபாராதனையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தூய்மை பணிகள் மேற்கொள்வதில் சிறப்பாக செயல்பட்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த திப்பனப்பள்ளி ஊராட்சிக்கு முன்மாதிரி ஊராட்சி விருது வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள முன்னூற்றி முப்பத்தி மூன்று ஊராட்சிகளில் மத்திய அரசின் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் தூய்மை பணியாளர்கள் மூலமாக தினசரி குப்பைகள் அகற்றப்பட்டு வருகிறது. இந்த பணிகளில் சிறப்பாக செயல்படும் ஊராட்சிகளை பாராட்டி முன்மாதிரி ஊராட்சி விருதினை மத்திய மாநில அரசுகள் வழங்கி வருகிறது. அதன்படி கிருஷ்ணகிரி ஒன்றியத்தில் உள்ள திப்பனப்பள்ளி ஊராட்சிக்கு தமிழக அரசு முன்மாதிரி ஊராட்சி விருது மற்றும் ஏழு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கி பாராட்டி உள்ளது. இந்த விருதுக்கு காரணமான தூய்மை பணியாளர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணவேணி புதிய ஆடைகள், கேடயங்கள் வழங்கி பாராட்டினார்.
வீடுகள் தோறும் குப்பைகளை அகற்றி கிராமத்தில் சுகாதாரம் மேம்பட்டு வருவதால் மற்ற ஊராட்சிகளுக்கு முன்மாதிரியாக விளங்குவதாக ஊராட்சி மன்ற தலைவர் கூறினார். மேலும் கிராமங்களை சுற்றி மரக்கன்றுகள் நட்டு பசுமை வளர்ப்பிலும் இந்த கிராமத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த விருது மூலமாக தங்கள் ஊராட்சிக்கு மேலும் ஊக்கமளிப்பதாக உள்ளது என்று இந்த கிராமத்தின் தூய்மை பணிகளுக்கான ஒருங்கிணைப்பு குழு தலைவர் கிருஷ்ணன் தெரிவித்தார்.
தூய்மை பாரத இயக்கம் மூலமாக நீர்நிலைகள் மேம்படுத்துதல் மற்றும் எல்லா பணிகளும் பொதுமக்கள் பங்களிப்போடு சிறப்பாக பணியாற்றியதற்கு தூய்மை பணியாளர் மூலம் தின தினசரி திடக்கழிவு மற்றும் மக்கும் குப்பை, மக்காத குப்பை, மண்புழு உரங்கள் தயாரித்தல், இயற்கை வளங்கள் பெருக்குதல் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் தினந்தோறும் சிறப்பாக செய்யப்படுறதுக்கு முன்மாதிரி கிராம விருதுகளை வழங்கியிருக்கிறார்கள்.
இந்த ஊராட்சியில் மத்திய அரசின் நேரு யுவகேந்திரா மூலமாக இளைஞர் நற்பணி மன்றம் அமைக்கப்பட்டு கல்வி, சுகாதாரம் மேம்பாடு அடைந்து வருவதாக நேரு யுவகேந்திரா மாவட்ட உதவி அலுவலர் அப்துல் காதர் தெரிவித்தார்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே சிறந்த ஊராட்சி ஒன்றியமாக தேர்வு செய்து விருதும் அளித்திருக்கிறார்கள். கிராமத்தினுடைய பணி, கல்வி இதற்காகெல்லாம் உழைத்து இன்றைக்கு இந்த கிராமத்தை இந்த அளவிற்கு மேம்படுத்தியிருக்கின்றார்கள். தொடர்ந்து இந்த கிராமம் முன்னேறுவதற்கு இந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பணி மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது.
தூய்மையான ஊராட்சிகள் ஏற்படுத்துவது மூலமாக சுகாதாரம் மேம்பட்டு நாடு ஆரோக்கியம் அடையும் என்பதே தூய்மை இந்தியா திட்டத்தின் ஒரு முக்கிய நோக்கமாக உள்ளது. தூர்தர்ஷன் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரியிலிருந்து சி ராஜா.
இலங்கை வீரர் பிரவீன் ஜெயவிக்ரமா அனைத்து போட்டிகளிலும் ஓராண்டுக்கு விளையாட சர்வதேச கிரிக்கெட் சங்கம் தடை விதித்துள்ளது. ஊழல் தடுப்பு விதிகளை மீறியதாக தொடரப்பட்ட வழக்கில் சர்வதேச கிரிக்கெட் சங்கம் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. உலகக்கோப்பை கோகோ போட்டி அடுத்த ஆண்டு இந்தியாவில் நடத்தப்படும் என சர்வதேச கோகோ கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. இதில் இருபத்தி நான்கு நாடுகளைச் சேர்ந்த ஆடவர் மற்றும் மகளிர் அணி பங்கேற்க உள்ளது. இந்த போட்டி குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பத்து நகரங்களின் இருநூறு பள்ளிகளில் நிகழ்ச்சிகளை நடத்தவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவின் பாரம்பரிய விளையாட்டான கோகோவை சர்வதேச அளவில் முன்னெடுத்துச் செல்லும் முயற்சியாக இந்த உலகக்கோப்பை கோகோ போட்டி நடத்தப்பட உள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்காத ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் இஸ்ரேலுக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் அறிவித்துள்ளார். இஸ்ரேல் நாட்டின் டெல் அவிவ் நகரில் உள்ள மொசாத் உளவு அமைப்பின் தலைமையகம் உள்ளிட்ட முக்கிய இடங்களை குறிவைத்து ஈரான் அதிரடியாக ஏவுகணை தாக்குதலை நடத்தியது.
இதில் இஸ்ரேலைச் சேர்ந்த நாற்பது பேர் உயிரிழந்தனர். ஈரானின் இந்த தாக்குதலுக்கு உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டரஸ் இதனை வன்மையாக கண்டிக்கவில்லை என இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. ஈரானின் தாக்குதலை கண்டிக்காத யாரும் இஸ்ரேல் மண்ணில் காலடி எடுத்து வைக்க தகுதியற்றவர்கள் என்று இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியுள்ளார். ஐநா பொதுச் செயலாளர் இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருப்பதாகவும் அவர் தீவிரவாதிகளை ஆதரிப்பதாகவும் கூறியுள்ள இஸ்ரேல் அமைச்சர் கட்ஸ், ஐநா பொதுச் செயலாளர் இஸ்ரேலுக்குள் நுழைய தடை விதிக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இதனிடையே மேற்காசிய நாடுகளில் நிலவும் போர் பதற்றம் காரணமாக இந்தியர்கள் யாரும் அத்தியாவசிய தேவையின்றி இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு செல்வதை தவிர்க்குமாறு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஈரானில் தற்போது வசித்து வரும் இந்தியர்கள் மிகுந்த விழிப்புடன் இருப்பதோடு டெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகத்துடன் தொடர்பில் இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பட்டியலினத்தவரின் மேம்பாடு இல்லாமல் வளர்ச்சியடைந்த இந்தியா சாத்தியமில்லை. ஜார்க்கண்ட் நலத்திட்ட நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பேச்சு. அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சுலீவனுடன் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் சந்திப்பு. இருதரப்பு நட்புறவை மேம்படுத்துவது குறித்து ஆலோசனை. தேசிய நெடுஞ்சாலைகளை அமைப்பதற்கு எட்டு மில்லியன் டன் தரம் பிரிக்கப்பட்ட கழிவுகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தகவல். காந்தியடிகள் கனவு கண்ட தூய்மையான இந்தியாவை உருவாக்குவதில் மத்திய பாஜக அரசு முனைப்புடன் செயல்படுகிறது. தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் சென்னையில் பேச்சு. மதுவிலக்கை தேசிய கொள்கையாக அறிவிக்க வேண்டும். கள்ளக்குறிச்சி விடுதலை சிறுத்தைகளின் மது ஒழிப்பு மாநாட்டில் தீர்மானம். சென்னையில் நடைபெற்ற விமானப்படை சாகச நிகழ்ச்சிகளுக்கான ஒத்திகை மெய்சிலிர்க்க வைக்கும் காட்சிகள். இருபத்தி நான்கு நாடுகள் பங்கேற்கும் உலகக்கோப்பை கோகோ போட்டி அடுத்த ஆண்டு இந்தியாவில் நடத்தப்படும். சர்வதேச கோகோ கூட்டமைப்பு அமைப்பு அறிவிப்பு.
DD Tamil செய்திகளை யூடியூபில் DD Tamil news என்ற சேனலிலும், முகநூலில் DD Tamil news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD Tamil news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின் அஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை பதினோரு மணிக்கு. வணக்கம்.